பணம் புள்ளம் பத்தாதுன்னு அங்க எந்திரிச்சு எனக்கு தெரியாம முன்னாடியே போய் நின்னும் போட்டு வந்து எங்கிட்டயே சொல்றீங்களா? எங்கிட்டயே சொல்றீங்களா? எங்கிட்டயே சொல்றீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இவரை காணோம். மாமா, மாமா எங்க போனாருன்னே தெரியலையே. எப்பவுமே நான் தான் முதல்ல எழுந்திருப்பேன். இன்னைக்கு எனக்கு முன்னாடி எந்திரிச்சு எங்க போனாருன்னு தெரியல. இவரெல்லாம் நேரத்துல இருந்திருக்கிறாருன்னா உலக அதிசயத்துல ஒன்றா வரவங்க இதெல்லாம். சொல்லாம போக மாட்டாரு எங்கேயுமே. சரி, சார்ஜரும் போட்டு செல்லையும் காணோம், ஆளையும் காணோம்.
ஐயோ, ஒரு மணி நேரம் ஆயிப்போச்சா? ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். காயத்ரி, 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 ஏய் வா வா வாடி, டென்ஷனா இருக்குது, வாடி சாமி, வா வா சாமி.
வாக்கிங் கூட முழுசா போகாம ஒழியாரு. எங்க போனீங்க? என்ன நெத்தில பட்டையெல்லாம் போட்டிருக்கிறீங்க? கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க நேரத்துல எழுந்திரிச்சு.
டென்ஷன் ஆகுதே, குடிக்கிற தண்ணி கொண்டு வா ஃபர்ஸ்ட். தண்ணி தண்ணி கொண்டு வா.
எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? தண்ணி எதுக்கு? ஜாக்கிங் இது போயிட்டு வந்தீங்களா?
தேவையில்லாம பேசிக்கோ, ஓங்கி அரைஞ்ச ஓட போய் தண்ணி கொண்டு வா, போ.
இப்படி சப்பன் நான் அரைஞ்சேன்னு வைங்க, நான் தான் டென்ஷன் ஆகணும்.
ஏன் நீ ஏன்
காலங்காத்தால எங்க போனீங்கன்னா 5 மணிக்கு நான் எந்திரிச்சு பார்த்தா ஆளை காணோம். மணி 6:45 ஆகுது. எங்க போயிட்டு வந்தீங்கன்னு தெரியல.
தொண்டையெல்லாம் வலி, தண்ணி கொண்டு வா சாமி. ஃபர்ஸ்ட் தண்ணி கொண்டு வாப்பா. போப்பா சாமி.
என்ன சாமி உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு காலங்காத்தால டென்ஷன் ஆகுறீங்க? எதுக்கு அதனால அதுமா?
இல்ல, இந்த காலையில் கண்டாங்கள கனவு, காலங்காத்தால கண்டா கனவு பலிக்குமா பலிக்காதா?
ஆமா பலிக்குங்க, எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க பலிக்கும்.
அப்படித்தான் ஒரு கனவு கண்டேன்,
ம்.
அது பலிக்கவே இல்லை எனக்கு.
என்ன கனவு?
அதுதான் அப்படியே ப்ரெஷர் ஏறுது, டென்ஷன் ஆகுது எனக்கு.
என்ன தங்கம் கனவு கண்டீங்க சொல்லுங்க.
இந்த ஆர்ச் இருக்குல்ல, ஆர்ச்சு இங்க இடத்துல அங்க ரெண்டு பொண்ணுங்க,
ம் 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 ம்
எல்லோ ரோஸ் ஒன்று, ரெட் ரோஸ் ஒன்று, ஒவ்வொரு பொண்ணுங்களை வச்சுட்டு அங்கே போய் நான் பல்சரில் நின்றுருக்கிறேன்.
ம் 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 ம்.
திடீர்னு வந்து ரெண்டு பேரும் கொடுத்து I love யூன்ட்டாங்க.
அப்புறம் சொல்றேன் தங்கம், நீங்க முழுசா சொல்லுங்க. அப்புறம் என்னாச்சுன்னா?
அப்புறம் ரெண்டு பேரும் வந்து I love யூன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம். அப்புறம்
எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆ
என்னடா ரெண்டு பேரும் பார்த்தா ரெண்டு பேரும் அழகா இருக்கிறாங்க, உன்னையோட அழகா இருக்கிறாங்க.
அது அது சரி. அப்புறம்
அப்புறம் யாருக்கு அக்செப்ட் பண்றது? அப்படியே அப்படியே உடம்புல புல்லு அரிச்சிச்சு.
ம்
திடீர்னு முழிப்பு வந்துச்சு.
ம்
பார்த்தா கனவு. மணி பார்த்தா மணி 5 மணி.
ம்.
சரி சொல்லி தட்டா போட்டு சட்டையெல்லாம் மாத்திட்டு பட்டை கட்டிலாம் போட்டு நல்லா நல்ல பிள்ளையாட்ட போய் என்ன வரை நின்றுட்டு இருக்கிறேன். ஒரு புள்ளையும் காணோம்.
என்னது?
வர்ற புள்ளைங்களா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ கனவு கண்டது பத்தாதுன்னு அங்க எந்திரிச்சு எனக்கு தெரியும் முன்னாடி போய் நின்னும் போட்டு நின்னும் போட்டு வந்து எங்கிட்டயே சொல்றீங்களா? எங்கிட்டயே சொல்றீங்களா? எங்கிட்டயே சொல்றீங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு? என்ன தைரியம்?
ஒரு கனவு பழகின்னு ஒரு நட்பாசை.
கனவு பழிக்கலையா? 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 என்னத்தெல்லாம் திமிரு இருந்தா போயிட்டு வந்து எங்கிட்டயே சொல்லுவீங்க?
ஐயோ சாமி, வலிக்குது வலிக்குது
வலிக்குது வலிக்குது, எனக்கு மனசு வலிக்குது இல்ல,
வலிக்குது வலிக்குது வலிக்குது.
எனக்கு மனசு வலிக்குதுல்ல. என்ன ஒரு திமிரு, என்ன ஒரு கொழுப்பு இருந்தா போயிட்டு வந்துட்டு இவ்வளவு தைரியம்.
ஐயோ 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 சாமி வலிக்குது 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 வலிக்குது.
சொல்றீங்க என்கிட்ட?
ஐயோ அப்பா.
போயிட்டு வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணா என்ன விட அழகா இருக்கிறாங்களா?
ஐயோ ஐயோ அப்பா. ஏண்டி, கனவு பலிக்குதே இல்லையான்னு பார்க்க போனேன்.
கனவு பொய்க்காது. உங்களுக்கு நான் என்னென்ன குறை வச்சேன் சொல்லுங்க?
ம்,
என்ன குறை வச்ச? பாசமா நீங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்டு நடந்துக்கிறேன்ல.
ம்,
நீங்க பேசுற ஒரு வார்த்தை ஏதாவது சொன்னா நான் மறுபேச்சு பேசுறேன்னா என்ன சொன்னாலும் கேட்கறேன்ல, பாசமா பாத்துக்கிறேன்ல.
ம்,
மற்ற பொண்ணுங்களாட்ட அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்க ஏதாவது சொல்றேன்னா, வீட்டுக்கே வந்து ஏதாவது சரக்கு அடிக்கிறீங்க அதுக்கு ஏதாவது சொல்றேன்னா, வேற போங்க போகாதீங்கன்னு ஏதாவது சொல்றேன்னா உங்க இஷ்டத்துக்கு தான் நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு என்ன பாவம் பண்ணுங்கன்னு எல்லாத்துக்கும் பொறுத்து போயிட்டு இருக்கிறேன். நீங்க யாரோ ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்கன்ட்டு எந்திரிச்சு போயிட்டீங்க.
அது இல்லடி, கனவு தான்டி,
தொடாதீங்க, கருமை எனக்கு எரிச்சலா வருது.
கனவு தான் காயத்ரி.
கனவாவது மயிராவது போங்க.
ஆனா கனவு பழிக்குமானே பார்த்தேன்.
இன்னொரு தடவை கனவு பலிக்காதுன்னு பலிக்குமா பலிக்காதுன்னு பார்த்தேன்னு சொல்லாதீங்க, எரிச்சல கலப்பாதீங்க. இப்படி எட்டு வருஷம் கொன்னே ஓடுவேன் எனக்கு வர கோவத்துக்கு. மனுஷ ஜென்மமா நீங்களாம்?
ஏன் எப்படி தெரியுது?
பார்த்தா மிருகமாட்டு தெரியுது கருமம். மனுஷனா கொஞ்சமாவது ஒரு இது இருக்கும். என்ன இத்தனை பணிவிடையும் செஞ்சு உங்களை அந்த அளவு பாசமா பாத்துக்கிறேன், ஒரு குழந்தையாக பாத்துட்டு இருக்கிறேன் எல்லாத்தையும் பண்ணி.
ம்.
நீங்க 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 என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க?
அம்மா. அட இல்லைன்னு சொல்லு சாமி. நானு கனவு கண்ட அப்படின்னு பார்த்துட்டு வரலான்னு போனேன். அது ஒரு தப்பா?
இப்ப நான் இங்க ஒருத்தி இருக்கிறது உங்களுக்கு தெரியல. என்னை பார்த்தா பைத்தியக்காரியாட்ட தெரியுது.
இல்ல, ஒரு தேவதை மாதிரி ரெண்டு பேரும் தெரிஞ்சேன்.
அப்ப என்னை பார்த்தா எப்படி தெரியுது? முதலியா தெரியுது.
இல்ல.
அவங்க தேவதைன்னா அவங்க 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 தேவதைன்னா நான் யாரு?
ஐயோ ஐயோ
லவ் பண்ணும்போது தேவதை, என் உயிர், என் வாழ்க்கை எல்லாத்தையும் சொன்னீங்களே, எல்லாம் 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 மயிறு சொன்னீங்களே.
ஐயோ. அட இல்லை, அட இல்லைன்னு சொல்லுடு சாமி.
அதுக்கு என்ன இல்லைன்னு சொல்லலைங்கிறீங்க?
அந்த மோதிர கட்டை ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனேன்.
அதான் கனவுல பாத்தீங்களே, கனவுல பார்த்த பார்த்தா நேர்ல வேற போய் பார்க்கணும். நேர்ல கொன்னே உலகம் நிறைய வருது.
ஐயோ, இப்படி கத்தி எடுத்து குத்துனா கூட ஆத்த முடியாது எனக்கு. அந்த அளவுக்கு வெறி வருது. காலையில நீங்க எந்த அளவுக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க? வெள்ளிக்கிழமை நாள் நிம்மதியா இருந்துச்சு குளிச்சுட்டு வந்து சாப்பாடு செஞ்சு சாமி கும்பிடலான்ட்டு இருந்தா எத்தனை டென்ஷன் பண்றீங்க நீங்க? கனவு வந்தாராம ஏறி போய்க்கிறாரு. ஆடிட்டு இவங்களே பாக்குறதுக்கு பார்க்க போயிருக்கிறீங்க. இன்னும் கொழுப்பு மயிறு உங்களுக்கெல்லாம். அதான் என்னென்ன பார்த்தா பைத்தியக்காரியா தெரியுது. எங்க அம்மா அப்பான்னு சொல்லுச்சு, இதெல்லாம் நம்பி போனேன்னு இப்படித்தான் பாப்பா இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் நம்பி வந்தேன்ல, என்னை முதல் செருப்பால் அடிப்பாங்க.
ஐயோ, எதுக்குடி அழுவுற?
கம்முனு போங்க, தொடாதீங்க, எரிச்சலா வருது.
ஐயோ, அழுவாதே. அடி, இது கேமரா, இங்க பாரு. யூடியூப் சேனல்.
பொய் சொல்லாதீங்க, பண்றது பண்றது எனக்கு சமாளிக்கிறதுக்கோசரம்.
அங்க பாரு, அங்க பாரு, செல்லுக்குது. அங்க பாரு, செல்லுக்குது.
அங்க எங்க செல்லு இருக்கு? செல்ஃப் தான் இருக்கு, பொம்மை தான் வச்சிருக்கிறேன்.
பொம்மைக்கு பின்னாடி அங்க பாருடி.
ஆமா, கேமரா வச்சிருந்தாலும் இப்படிதான் சொல்லுவீங்களா? காலங்காத்தால
விளையாட்டுடி, விளையாட்டுக்கு.
என்ன விளையாட்டு உங்களுக்கு? இதுல எல்லாம் ஒரு விளையாட்டா? எவ்வளவு டென்ஷன் ஆகுது. பிபிஏ மனுஷன் செத்து போயிட மாட்டாங்க உங்ககிட்ட.
யூடியூப் தான் முக்கியமாங்க உங்களுக்கு? மனுஷங்க தான் முக்கியமே இல்லையா?
ஏன் புடிச்சிருக்குன்னா பண்றேன்ப்பா. இதுல என்னப்பா இருக்குது?
என்னங்க புடிச்சிருக்கு?
ஒரு ஃபன்னுக்கு காமெடிக்கு தானப்பா பண்றேன்.
என்ன புடிச்சிருக்குது பண்ணுங்கிறீங்க? இதுல என்ன வருதுன்னு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது என்ன வருதே இல்லையா, எனக்கு பிடிச்சிருக்குது நான் பண்றேன். ஒரு ஹாபிக்கு தான் நான் பண்றேன்.
என்னங்க நம்மளுக்கு தான் வேலைக்கு மணி பாருங்க, மணி 7 ஆச்சு. இந்த வேலைக்கு போனா நமக்கு சாப்பாடுன்னு நிலைமையில இருக்குது. நீங்க யூடியூபே இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. வேலைக்கு போக வேண்டாமா? எத்தனை இந்த வாரம் கடன் கட்ட வேண்டியது இருக்குது. இன்னும் விளையாட்டுத்தனமாவே பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஐயோ சாமி, நீங்க யூடியூப்லயே கட்டிட்டு அழுங்க.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன
சப்ஸ்கிரைப் பண்ணி விடு போய் சொல்லிடு.
சப்ஸ்கிரைபா?
சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணு சொல்லிடு.
பா சாமி, எல்லாரும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி தொலைஞ்சிருங்க. இவர் இம்சைனா தாங்கவே முடியல.
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி.
போங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா சாமிங்களா.